Phoenix பறவை போல் மீண்டு வர துடித்து கொண்டிருக்கும் மீன ராசி. இந்த ராசிக்கு யோக பலனே இப்போ தான் வருதுன்னு சொல்லுவோம். பல சிக்கல்கள் தொல்லைகளிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. சார் மன நெருக்கடியிலிருந்து ஜெயிப்பானா? அதுக்கு ஒரு காலகட்டம் வந்திருக்குங்க. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானம், வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் 4 கிரகம் இணைவு. இந்த சுக்கிரகம் இணைவு காலகட்டத்தில் அதை குரு பார்க்குது. முதல்ல கான்ஃபிடென்ட் வந்துடும். எது நிறை எது குறை, நம்மகிட்ட மைனஸ் என்ன நம்மகிட்ட ப்ளஸ் என்ன தெளிவற்றும். நமக்கு நண்பன் யார் துரோகி யார் இது தெரிஞ்சிடும். இந்த புரிதலுக்கு பின் தைரியமாக ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. முதல்ல யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, சார் பிஸ்னஸை முதல்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது சார். இது ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுல அப்படியே ஒரு இதாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்வை செலுத்துது. 10இல் 4 கிரகம் இருக்கின்ற நேரத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வருது. இதில் பெரிய முதலீடு பண்ணலாமா, கூட்டு வகையில் பண்ணலாமான்னா அது ஜாதகம் இண்டிவிஜுவலாக பார்க்கணும். ஆனால் செய்யும் இடத்துலேயே ஒரு ஆஃபர் கிடைக்கும். அதை அப்படியே நீங்கள் எடுத்து டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சில மாறுதல்கள் செய்ய வேண்டியது உண்டு. ஆக நல்ல விஷயங்கள். வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட செக்லீஃப் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது சார், இஎம்ஐ தொந்தரவு சார், இதெல்லாம் உங்களுக்கு தீர்வுக்கு வாய்ப்புண்டு. நல்ல கோல்டன் டைமுங்க, பிஸ்னஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. சார் வேலை எப்படி சார் இருக்குது, வேலையில் தான் நான் டெவலப் ஆவேனா? பொதுவாக 6ஆம் அதிபதி 10 சம்மந்தம், அதை 11ஆம் அதிபதி பார்க்குறார். 9 10. அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுதுன்னா, முதல்ல ஒரு நல்ல விஷயம் சார், உங்களுக்கு வாய்ப்பாக வெற்றி கனியாக ஒரு வேலையில் ஒரு மாறுதல் உண்டு. உங்கள் மேலதிகாரிகளோ இல்லை அங்கே இருக்கிற கிளைண்ட்டுக்கிட்டையோ அங்கீகாரம் பெற போகிறீங்க. இத்தனை நாளாக என்ன பண்ணால் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாத ராசி இந்த ராசி. 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் 50 ரூபா கிடைக்கும். அதில் 2 திட்டு வேறு வாங்கிட்டு இருந்தீங்க. மனசுக்கு பிடித்த கௌரவத்தோடு வருகிற வாய்ப்பு. ஆனால் இது தற்காலிகமானது. அதை வாய்ப்பை பயன்படுத்திட்டு திருப்பி நார்மலாக்கிக்கணும். ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, ஒரு சிலர் வார்த்தைகள் மட்டும் கரெக்டாக பயன்படுத்தான் ஜெயிச்சிட்டே இருப்பீங்க. சார் உங்களுக்கு ஒரு பணம், பெரும் பணம் வருகிற வாய்ப்புண்டு. ஒரு இடமாற்றம் ஏற்படுகிறது. வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், மாறக்கூடிய வாய்ப்புண்டு. சங்கங்கள், சபைகள் இதெல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு பொது காமனான பிளேஸில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிற அம்சம் உண்டு. லேர்னிங் ப்ராசஸ், புதுசாக படிக்க போகிறீங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க, 60 வயசாச்சு என்னப்பா படிக்க போகிறேன். நிச்சயமாக யூடியூப், ஃபேஸ்புக் பழகுனீங்களா, அதுவும் படிக்கிறதானே. அப்போ புதுசாக ஒரு டெக்னாலஜியை கற்றுக்கிற காலகட்டம் வந்தாச்சு. ஹெல்த் நேரத்தில் இந்த ராசிக்கெலாம் ஜீரணம் சம்மந்தப்பட்ட கேது பகவான் ஜீரண சக்தியை, குடல் சம்மந்தப்பட்டது, நோய் தொற்றுக்கள் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அது என்ன தான் பிரச்சனை, என்ன சரி பண்ணலாம், அது ஃபஸ்ட்டு கிடச்சாச்சு. இந்த ராசிக்கு நான் இப்போ எப்போயுமே சொல்கிறது, எண்ணெய் பொருட்களை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இரவு நேரம் ரொம்ப லேட்டாக சாப்பிட முன்னாடியே சாப்பிட்ருங்க. இதெல்லாம் சுச்சமம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதோ, சொத்து சம்மந்தப்பட்டதோ, சுகஸ்தானம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்போ இது நல்ல விஷயந்தான். சார் திருமணம் நடக்குமா நடக்காதா? பொதுவாக 7ல் சனி பார்த்தா திருமணம் நடக்கலாம்னு சொல்லக்கூடாது. 7ல் சனி பார்க்கும் பொழுது திருமணத்துக்கும் சனிக்கும் நல்ல விஷயந்தான். இப்போ சனி இருந்தால் நடக்காதுன்னா கடகராசிக்காரங்களுக்கும் சிம்மராசி திருமணமே இல்லை, எல்லாமே சரி தானே. திருமணம் கரெக்டாக ஃபைனலைஸ் ஆக லேட்டாக வரும், திடுதிப்புன்னு முடிகிற மாதிரி இருக்கும். அதில் தான் சார் திருமண யோகம் உண்டு. திருமணம் ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி வந்திருக்கு. அப்போ ஒரு நல்ல வரனாக இருக்கும். ஆனால் இந்த வரன் பார்த்திங்கன்னா முதலே பார்த்த வரன் அந்த மாதிரி குழப்படிகள் இருக்கும். ஒரு தெரிஞ்சுக்கங்க, திருமண தேதிகள் போடும் பொழுது பெண்ணை மையமாக வச்சு பார்க்கணும். வளர்பிறை தேய்பிறைங்கிறது காலண்டரில் பார்க்குற வளர்பிறை பார்க்கக்கூடாது. பெண் ருதுவாகி வருகின்ற முதல் 14 நாள் வளர்பிறையும் அடுத்து ரெண்டாவது 14 நாள் தேய்பிறையாக எடுக்கணும். இதுதான் சூட்சமம். இதை விட்டுட்டு மற்றது பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ரைட், உங்கள் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து இந்த மாதிரி ஏதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக கொடுக்க முடியும். இதில் சூட்சமங்கள் ஹெல்த் வைஸ் பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆக உடல் எடையை மட்டும் பெருக்கி விடாதீர்கள் தயவுசெய்து நண்பர்களே. நல்ல காலம் பிறக்க ஒரு சுக்கிரன் கிரகம் ஒரு அவ்வளோ யோகத்தை கொடுத்துட்ருக்கார். இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. கடனையிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் கிடைத்துவிடும். நல்ல நேரம் பிறந்து வந்துட்டன. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, பொதுவாக இந்த ராசி பலன்கள் இவ்வளோ பார்த்தோம். இதில் என்னென்னா 6 கோடி பேர் இருக்காங்க, எத்தனை கோடி பேர் இருக்காங்க எப்படின்னு டவுட் வரும். முதல்ல தெரிஞ்சுக்கங்க, நம்ம பார்த்தது ஒரு 40% அக்யூரசி. மீதி 60% ஜாதகம் தசாபுத்தியில் எடுக்கும்போது இன்னும் டெவலப்மெண்ட் ஆயிரும். நமக்கு ஒரு கையில் ஒரு விளக்கு கிடைச்சி நமக்கு போகிற மாதிரிங்க. ஊரெல்லாம் சூரிய வெளிச்சம் இல்லைன்னா கூட காரில் வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதான் அந்த கோச்சார கிரகம். இப்போ அந்த கோச்சார கிரகத்தை வெளிச்சத்தை வச்சு நம்ம மூவ் பண்ணிகிட்டே போகலாம். காலையில் விடியல் வருவதற்காக நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். நிச்சயமாக இது பலன் தரும். ஜாதகம் பார்க்கும்பொழுது என்னென்னா சார், ரொம்ப துல்லியமாக யாருக்கு என்ன பேங்க் அக்கௌண்ட் வச்சா வரும், வருகின்ற வரன் திசை என்ன, இப்போ வேலை 2 ஆஃபர் வச்சுருக்கீங்க, எந்த ஆஃபர் கிடைக்கும், இதெல்லாம் எப்படி சொல்கிறது? வேலை கிடைக்கும்னு கோச்சார் சொல்கிறேன், எந்த ஆஃபர் கிடைக்கும், ரெண்டுமே பேங்க் வேலையாக இருக்கும். ஒருத்தர் கேட்டார், சிட்டி யூனியன் பேங்க் பெஸ்ட்டாக, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் பெஸ்ட்டான்னு, ரெண்டுமே கிடச்சிருக்குங்க. அப்போ அவருக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், இந்த வகையிலும் பார்க்கலாம். அப்போ யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து இந்த மாதிரிலாம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்க. சார் ஜாதகமே இல்லை, அப்போ சோழி பிரசன்னங்கள். இப்போ எனக்குன்னு ஆன்மீக சிந்தனைக்கு அதிகமாக இருக்குது, தெய்வம் என்ன, உபாசன தெய்வங்கள். சார் செய்வனை இருக்குமா, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, திருஷ்டியாக இருக்குமா, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ கோச்சாரத்தை சொல்ல முடியும். ஜாதக பிரசனங்கள் போடும் பொழுது ஆமாம் செய்வனை இருக்குது, மனசு சம்மந்தப்பட்டது இருக்குது, இது யார் செஞ்சால், தொலைந்த பொருள் என்ன, இது வரைக்கும் பார்க்கலாம். யாருக்காவது கிளாஸஸ் சம்மந்தப்பட்டது எதாவது பார்க்கணுன்னா என்னோடய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆக அனைவருக்கும் வாழ இறைவன் வழிவகுத்து கொண்டே இருக்கிறான். கேள்வி பிறக்கும் பொழுது பதில் பிறக்கும். அதான் ஜோதிட சூட்சமம். உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு தீர்வும் இருக்குங்க. அப்போ இறை அருள் நிச்சயமாக உண்டு. இந்த சுக்கிர பயிற்சியில் மாறுதல் ஏற்படுங்கிறது மாற்றுக்கருத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.